என்ன சொல்லுங்க, இந்த இருபத்தோராம் கேள்விக்கு பின்வரும் மூலகங்களின் ஒட்சைட்டுகளின் அமில இயல்பு அதிகரிக்கும் ஒழுங்கை சரியாக காட்டுவது. அப்ப இதுக்குரிய ஐடியாவை தான் நான் இப்ப போர்டுல எழுதி வச்சுக்கிறேன். இது எங்க வரும்? கிரேட் மூணாவது பாடத்துல, ரைட்? கிரேட் மூணாவது பாடத்துல, ரைட், இருக்கக்கூடிய இதுதான் என்ன, இந்த அட்டவணையை தான் நான் இங்க எழுதிக்கிறேன். சரியா? அப்ப இந்த அட்டவணை தான் இந்த கேள்விக்குரிய ஐடியா, இந்த கேள்விக்குரிய ஐடியா. சரியா? அப்ப இதை வச்சுக்கொண்டு செல்லுங்க பார்ப்போம் என்ன ஆன்சர் வரும். நீங்க தேடுங்க எதேண்டா மூலகங்களை தேடுங்க. உங்களுக்கு தந்திக்கிறது மூலக்கூறுகள். அந்த மூலக்கூறுல யாரை மட்டும் பாருங்க, நீங்க மூலகத்தை மட்டும் பாருங்க. என்ன சொல்லுங்க, அமில இயல்பு கூடணும். கூட்டுற மாதிரி இருக்கிறது எப்படி இந்த ஆர்டருக்கு வரணும். அப்ப எத்தனாவது ஆன்சர்?
மூணாவது ஆன்சர்.
எத்தனாவது ஆன்சர்? அமிலத்தன்மை கூடணும். அப்ப இந்த ஆர்டர்ல வரணும்.
மூணாவது ஆன்சர்.
முதலாவது கேட்கிறாக்கள் அமிலத்தன்மை குறைச்சலாயிக்கணும், அதையும் விட கூட வாய்க்கணும். ரெண்டாவது கேட்கிறவர், மூணாவது கேட்கிறவர் அவரையும் விட கூட வாய்க்கணும். எத்தனாவது ஆன்சர்? இதை வச்சுக்கணும் ஆன்சரை சொல்லலாமா? இங்கெல்லாம் போச்சுல அமிலத்தன்மை கூடணும். ஆன்சர்
மூணாவது ஆன்சர்.
இல்ல, மூணாவது என்று நீங்க சொல்ற. மூணாவது பார்க்கமே சரியோ பிள்ளையோ உண்டு. மூணாவதுல என்ன போட்டிக்கிறான்? சிஎல் சிஎல் ஆல முதலாவது போட்டிக்கிறான். அவரையும் பார்க்க கூடவாயிக்கோணும் அமிலத்தன்மை எஸ்ஸுக்கு. சிஎல்லையும் பார்க்க எஸ்ஸுக்கு அமிலத்தன்மை கூடவா? உன மூணாவது ஆன்சர் லீக்கிறது யாரு? முதலாவது சிஎல், அதுக்கு போற கந்தகமே. சிஎல்லையும் பார்க்க எஸ்ஸுக்கு கூடவா அமிலத்தன்மை? இல்ல, ரெண்டுக்குமே என்னன்னு போட்டிக்கிற வண்ணமிலம். ரெண்டுக்குமே அமிலத்தன்மை இந்தியன் சமன் அல்லது அமிலத்தன்மை என்ன இங்கல போச்சலைக்கு என்ன செய்யும்? கூடும். அப்ப கந்தகத்தை விட குளோரினுக்கு என்ன வண்ணமிலமா இருந்தாலும் ரெண்டு பேரும் இவரையும் பார்க்க இவருக்கு என்ன ஸ்ட்ராங் கூட. அப்ப கந்தகத்தையும் பார்க்க குளோரினை தான் கூட. இங்க போட்டிக்கிறது குளோரினை விட கந்தகத்தை கூட என்று சொல்லி அமிலத்தன்மை அதிகரிக்கும் ஒழுங்கு. அப்ப இது சரியா? இது இல்ல, இது இல்ல. எத்தனாவது ஆன்சர்? மூணாவது வராது. வேற ஆன்சர் சொல்லுவாங்க.
நீங்க ஃபர்ஸ்டுக்கு செல்றவரையும் விட ரெண்டாவதுக்கு செல்றவர் அமிலத்தன்மை கூட வாய்க்கணும். மூணாவதுக்கு செல்றவர் அவரையும் விட அமிலத்தன்மை கூட வாய்க்கணும். அப்ப இதுல எத்தனாவது ஆர்டர் சரி? அமிலமாயிக்கணும் இல்ல, அமிலத்தன்மை கூடவா இருந்தா சரி.
ரெண்டாவது.
ஆ
ரெண்டாவது.
ரெண்டாவது ரெண்டாவதுல பாருங்க, முதலாவது அலுமினியத்தை போட்டிருக்கிறான், முதலாவது அலுமினியத்தை போட்டிருக்கிறான், ரெண்டாவது கந்தகத்தை போட்டிருக்கிறான்.
சார் நாலாவது.
இதே விட இதே கூட சரி. மூணாவதுக்கு யார் இருக்கிற? மெக்னீசியம் இருக்கிற. மெக்னீசியத்துக்கு அப்ப அமிலத்தன்மை நல்லா கூட வாய்க்கணும். மூணாவது இருக்கிறவருக்கு அமிலத்தன்மை நல்லா கூடிக்கணும். மெக்னீசியத்துக்கு அமிலத்தன்மை கூட வாய்க்கா? அவர் அமிலமே இல்ல முதலாவது அமிலத்தன்மை அப்ப நல்லா குறைச்சல். எத்தனாவது ஆன்சர் அப்ப? முதலாவது சாரி மூணாவது ஆன்சரும் வரல, ரெண்டாவது ஆன்சரும் இல்ல. விளங்குதா? நீங்க சும்மா ஆன்சர் பண்ணுங்க சரியா? என்னன்னு விளங்க எடுக்காம.
முதலாவது பிளஸ்.
முதலாவது தான் சரி. ஏன்? ஏனென்றால் இங்க இருந்து இங்கதான் போச்சே அமிலத்தன்மை கூடும். உங்களோட முதலாவது ஆன்சரை பாருங்க. முதலாவது சொல்லிக்கிறான் சோடியத்து, ரைட்? ரெண்டாவது சொல்லிக்கிறான் மெக்னீசியத்து, ரெண்டாம் நம்பர். மூணாம் நம்பர் அலுமினியத்தை சொல்லி,
சரி, அமதி தோத்துருவான் அமத்.
மூணாவது
எது?
ம்.
அன்னைக்கு அவ சொல்ல சொல்ல எனக்கு.
அலுமினியத்தை சொல்லி. என்ன சொல்லுங்க இப்ப இந்த ஆன்சர் சரியா இல்லையா?
பச்சை பாருங்க அமத். முதல் முதல் நான் நினைக்கும் போது மெமரி வந்து லேட் மெமரி. எனக்கு பத்து வருஷத்துக்கு புறத்தோட மூளை வேலை செய்யுது.
மைக் ஆஃப் பண்ணுவோம்,
நான் நினைக்கிறேன் உன்னை சரியா பார்த்து இப்பதான் நீ நர்சரி போற பிள்ளை ஆக்கினாங்க.
மைக் ஆஃப் பண்ணுவோம்.
நீ ஆள் வளர்ந்துட்டு உன்னை இப்பதான் மட்டும்.
ரைட்? இதுல பாருங்க, ஒன்றையும் பார்க்க ரெண்டாவது அமிலத்தன்மை கூடவா இல்லையா? இந்த ஆர்டர்ல அமிலத்தன்மை கூடுமே. அப்ப முதலாம் பார்க்க ரெண்டாவது அமிலத்தன்மை கூடு, ரெண்டாவதையும் பார்க்க மூணாவதுக்கு என்ன அமிலத்தன்மை கூடு. அப்ப எத்தனாவது ஆன்சர் இந்த ஆர்டர்ல வந்திருக்கிறது? சோடியம், மெக்னீசியம், அலுமினியம் வந்திருக்கிறது எத்தனாவது ஆர்டர்? எத்தனாவது ஆன்சர்? முதலாவது ஆன்சர். ஆகவே அமிலத்தன்மை கூடும். சோடியத்தையும் பார்க்க மெக்னீசியத்தை கூட, மெக்னீசியத்தையும் பார்க்க அலுமினியத்தை கூட. விளங்குதா? இருபத்தேழாம் கேள்விக்கு என்ன ஆன்சர்? இருபத்தேழாம் கேள்விக்கு கிளாஸ்ல நாங்க படிச்சது, இப்ப நாங்க படிச்சு கொண்டிருக்கிறது இதுதானே பின்னம் அமைப்புக்களை படிச்ச நூத்தி ஐம்பது கிராம் குளுக்கோஸா. குளுக்கோஸ் குறியீடு C six H twelve O six, அது நூத்தி ஐம்பது கிராம். அதை கரைக்கிறான் எத்தனையில இவரை கொண்டு போய்த்து கரைக்கிறான் நீர்ட நூத்தி ஐம்பது கிராம்ல, நீர்ட நூத்தி ஐம்பது கிராம்ல கரைக்கிறான். கரைச்ச உடனே ஒரு கரைசல் ஒன்று வரும் உங்களுக்கு. அவன் கேட்கிறான் அந்த கரைசல்ல குளுக்கோஸ்ட மூழ்பின்னத்தை கேட்கிறான். அப்ப யார்ட மூழ்பின்னத்தை கேட்கிறானோ, சாரி யார்ட மூழ்பின்னமா இது ஆயில, இது உங்களுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகும். என்றால் நாங்க மூழ்கான்றதை படிச்சிக்கிறோம் சரியா, ஆனால் உங்களுக்கு இன்னும் அது ஃபுல்லா கிளியர் இல்லை. என்ன நீங்க கிரேட் டென் ஒன்றும் என்ன படிக்கல, அப்போ உங்களுக்கு நான் இப்ப அதுல இருந்து வர வேண்டி வரும் சரியா? ரைட், அது சுற்றி அதை வைப்போம். உம் நாங்க படிச்சதுல இருந்து பார்த்தென்றால் வேற உங்களுக்கு கிரேட் லெவன்ல இருந்து என் கிளாஸஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணினது, இப்போ அதால படிச்சது குறைச்சல் தான். உம் பரவாயில்லை. ரைட், எனக்கு பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லிடுமா? பத்தாவது கேள்விக்கு எத்தனாவது ஆன்சர் வரும்? ஒரு கோபுரம் ஒன்று இருக்கிறான், ஒரு கோபுரம் ஒன்று இல்லாட்டி ஒரு பில்டிங் ஒன்று இருக்கிறான். அந்த பில்டிங் உயரம் நூறு மீட்டர், உயரம் நூறு மீட்டர். ரைட், அதுல மேலிருந்து மேலுக்கு ஒரு பந்தொண்டை வீசுறான், மேலுக்கு ஒரு பந்தொண்டை வீசுறான். அப்ப இதுல பயணம் எப்படி இருக்கும்? மேல் நோக்கி போச்சலைக்கு வே வேகம் என்ன செய்யும்? மேல் நோக்கி போச்சலைக்கு வேகம் என்ன செய்யும்? குறையும். கீழ் நோக்கி வரச்சலே வேகம் என்ன செய்யும்?
பத்தாம் வகுப்புல படிச்சிருக்கும் இதெல்லாம். மேல் நோக்கி போச்சல வேகம் குறையும், கீழ் நோக்கி வரச்சலைக்கு வேகம் என்ன செய்யும்? கூடும். மேல் நோக்கி போறத வேகத்தை மேல் நோக்கி போற வேகத்தை மேல் நோக்கி போற வேகத்தை நாம் சொல்றது பிளஸ் வேகம். என்ன வேகம்? பிளஸ் வேகம். கீழ் நோக்கி வர வேகத்தை என்ன வேகம் சொல்றேன் நான்? மைனஸ் வேகம். அப்ப எனக்கு நீங்க சொல்லுங்க பார்ப்போம், நான் ஒரு வரை கொண்டு வரைஞ்சால் வேகத்தை வை அச்சிலையும் நேரத்தை எக்ஸ் அச்சிலையும் குறிச்சு ஒரு வரை கொண்டு வரைஞ்சால் எந்த வரைஃபன் சரி என்று கேட்கிறது. என்ன சொல்லுங்க, இந்த இடத்துல வேகத்துல வை அச்சுல உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் பிளஸ், இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் என்ன வேகத்துல என்ன பெருமானங்கள்? வேகத்துல மறை பெருமானங்கள். மேல இருக்கிறது வேகத்துல பிளஸ் பெருமானம், கீழ இருக்கிறது வேகத்துல மைனஸ் பெருமானம். எனக்கு சொல்லுங்க, மேல போச்செல்லாம் பிளஸ் வேகம் இருந்து கீழே வரச்செல்ல மைனஸ் வேகம் என்று தான் சொல்றது. அப்ப என்ன சொல்லுங்க, வரைஃபு பிளஸ் சைட்ல மட்டுமா இருக்கும் இந்த இயக்கத்துக்கு, பிளஸ் சைட்லயும் வரும் மைனஸ் சைட்லயும் வருமா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. இங்க ரெண்டு திசையிலயுமே இந்த பந்து பயணிக்குதா? மேல் நோக்கியும் கீழ் நோக்கி ரெண்டு சைட்லயும் பயணிக்குதா? அதாவது பிளஸ் மைனஸ் ரெண்டு வேகம் வருமா, இல்லாட்டி ஒரு வேகம் மட்டுமா, ஒரு திசையில மட்டுமா பயணிக்குது? சொல்லுங்க. மேல் நோக்கியும் பயணிக்குது, அதாவது பிளஸ் வேகமும் வருது, கீழ் நோக்கி அதாவது மைனஸ் வேகமும் வருது. அப்ப உங்களோட வரைஃபும் பிளஸ் சைட்லயே மீக்கோணும் மைனஸ் சைட்லயே மீக்கோணும் மடத்தை ஏற்றுக்கொள்றா, பிளஸ் சைட்லயே மீக்கோணும் மைனஸ் சைட்லயே மீக்கோணும் மடத்தை ஏற்றுக்கொள்றா. அப்ப எத்தனாவது ஆன்சர் வரத்துக்கு ஏழாண்டு ஷுவரா செல்லேலும்?
மூணு நாலு.
மூணு நாளும் வரவே இயலாம். பாருங்க எப்படி என்ன ஆன்சர் எடுக்கிறத, இப்படித்தான் கேள்வி செய்யும். அப்ப எத்தனாவது ஆன்சர் வரத்துக்கே இயலாதது? மூணாவது நாலாவது. ஏன்? ஏனென்றால் பிளஸ் சைட்லயும் நடக்குது, பிளஸ் சைடுன்னு சொல்றது மேல் நோக்கி, மைனஸ் சொல்றது கீழ் நோக்கி. இப்ப இங்க பந்தொன்னு மேல போயிட்டு கீழே வர சொல்லிக்கு ரெண்டு திசையும் வருமோ இல்லையோ? வரும். அப்ப வரைஃபும் ரெண்டு திசையிலையும் வரணுமோ இல்லையோ? ரெண்டு பக்கத்துலயும் வரணுமோ இல்லையோ?
ரெண்டு பக்கத்துலயும் வரணும். அப்ப மூணாவது நாலாவது வரவே இல்லை. அப்ப முதலாவது இல்லாட்டி ரெண்டாவது என்ன சொல்லுங்கோ, மேல போச்சலைக்கு வேகம் குறையுது. அப்ப வையச்சுல வேகம் குறிச்சிக்கும். அப்ப முதலாவதுலயும் வேகம் குறையுது, ரெண்டாவதுலயும் வேகம் குறையுது, ரெண்டாவதுலயும் வேகம் குறையுது, முதலாவது வேகம் குறையுது. அது சரியா இல்லையா? அது சரி, ரைட்.
அப்ப இதான் கொஞ்சம் ரெண்டாவது.
அதுக்கு புறப்பு வாரதும் சரி.
ஃபர்ஸ்ட் விடடா உலகண்டம்.
எனக்கு சொல்லுங்கோ, எத்தனாவது ஆன்சர் வரும்? முதலாவதா ரெண்டாவதா?
ஒன்னாவது.
ஏன் என்ன சொல்லுங்க, கூட நேரம் பயணிக்கிறது மேல் நோக்கின திசையிலையா, கூட நேரம் பயணிக்கிறது கீழ் நோக்கி திசையிலையா? கீழ் நோக்கின திசையிலையா? கூட நேரம், டைம் டைம்
கீழ் நோக்கி.
டைம் ஆ கூட டைம் பயணி பயணம் நடக்கிறது இங்கேயா கீழ் நோக்கி வர சொல்லியா?
கீழ் நோக்கி.
கீழ் நோக்கி வர சொல்லதான் கூட டைம்னா, இதுக்குன்னா பெரிய ஒரு மிச்ச நேரத்துக்கு வருது, மிச்ச நேரத்துக்கு அந்த பந்து வருது. ஆனா மேல் நோக்கி இவ்வளவு தான், கொஞ்சம் தான். சரியா? கொஞ்சம் பெய்துட்டு அப்படியே கீழே வர தொடங்கிரும். சரியா? அப்ப என்ன சொல்லுங்க, இதுல முதலாவது காட்டிக்கிறதானே இது பிளஸ் சைடு அப்படின்னா மேல் நோக்கின சைடு, இது மைனஸ், அது கீழ் நோக்கின சைடு, இது பிளஸ் இது மைனஸ். அப்ப என்ன சொல்லுங்க, ரைட், எந்த டைம் இது வந்து என்ன, இது மேல் நோக்கின டைமை காட்டி கொண்டிருக்குது, இதுவும் மேல் நோக்கின டைமை காட்டி கொண்டிருக்குது. எக்ஸ் அச்ச பாருங்க, எக்ஸ் அச்சு காட்டி கொண்டிருக்கிறது எது? டைம். அப்ப எந்த இப்ப இதுல எது சரி? ஆரம்பத்துல டைம் சிறுசாயிச்சுமா பெருசாயிக்குமா? ஆரம்ப பயணத்துக்கு
சிறுசு.
சிறுசாயிக்கும். ரெண்டாவது பயணத்துக்கு டைம்
பெருசு.
பெருசாயிக்கும். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் சிறுசி வந்துட்டு அதுக்கு பிறகுதான் பெரிய பெரிய வருது. இங்க பெருசு வந்துட்டு சிறுசி வருது. அப்ப எது சரி? எந்த டைம்? ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்? சிறிய ஒரு டைம், இவ்வளவு டைம் தான், இவ்வளவு டைம் தான். ஆனா அடுத்த பயணத்துக்கு மைனஸ் சைட்ல கீழ் நோக்கின சைட்ல பயணத்துக்கு என்ன? பெரிய டைம், இதுக்கு சின்ன டைம். அப்ப இதை வச்சு எத்தனை ஆன்சர் போயிடும்? முதலாவது.